ரம்யா ராமு ரெண்டு பேரும் அக்கா தம்பி. ரம்யா ஏதாவது ஒரு இடத்துல கிடைக்கிற வேலையை கஷ்டப்பட்டு செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாள். ஆனால் ராமு மட்டும் எனக்கு எந்த வேலையும் இல்லைடாப்பா என்ற மாதிரி சுகமாக படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தான். ரம்யா ஏதாவது வேலை சொன்னால் கூட அசையாமல் கொள்ளாமல் அப்படியே உக்காந்துக்கிட்டு இருப்பான். ராமுவோட சோம்பேறித்தனத்தை பார்த்த ரம்யா எப்படியாவது அவனை சரி பண்ணணும்னு யோசிச்சா. அதுக்காக அவள் ஒரு ஐடியா கண்டுபிடிச்சா. ரம்யாவோட ஐடியா வேலை செஞ்சுதா, ராமுவோட சோம்பேறி போயிடுச்சா, இல்லை அப்படியே தான் இருந்தானா அப்படின்றத கதைக்குள்ளே போய் தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ரம்யா ராமு ரெண்டு பேரும் அக்கா தம்பி. ஏதாவது ஒரு வேலை சேர்ந்ததான் வீட்டில் சாப்பிடவே பணம் இருக்கும். ஆனால் ராமு மட்டும் பெரும் சோம்பேறி. எந்த வேலை சொன்னாலும் அதை செய்யக்கூட மாட்டான். அப்படி ரம்யா ராமுவோட சோம்பேறித்தனத்தை பார்த்து ரொம்பவும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தான். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் ரம்யா ராமு கிட்ட போய் இப்படி சொன்னான். டேய் தம்பி, நீ இப்படி சோம்பேறித்தனமாக இருந்தா எப்படிடா சொல்லு? நமக்கு என்ன அப்பா அம்மா விட்டுட்டு போன சொத்தா இருக்குது நாம் இப்படி உக்காந்து சாப்பிட்றதுக்கு? தினமும் ஏதாவது வேலை சேர்ந்தாதான் வயிற்றுக்கு சாப்பாடு கிடைக்கும். இப்படி இருக்கும்போது நான் தனியாளாக சம்பாதிச்சு என்னடா பண்ணுறது? வர வருமானம் நம்ம சாப்பாட்டுக்கு கூட பத்த மாட்டுது. நீயும் ஏதாவது வேலைக்கு போகலாம்ல? அதுக்கு ராமு, அக்கா என்னால் வேலையெல்லாம் செய்ய முடியாது. தின்ற வேலை இல்லைன்னா படுக்கிற வேலை இருந்தால் என்கிட்ட சொல்லு, நான் வேணும்னா அதை மட்டும் செய்கிறேன். கஷ்டப்பட்டு வேலையெல்லாம் என்னால் செய்ய முடியாதுக்கா அப்படின்னு சொன்னான். அப்போ ஒரு விவசாயி அங்கே வந்தார். இங்கே பாருமா ரம்யா, நாளைக்கு வயலில் களை பிடுங்குற வேலை இருக்குது, நீ வரியா? ஆ வரேன். வரும்போது வேணும்னா உன் தம்பியை கூப்பிட்டு வா, கொஞ்சம் பணமும் அதிகமாக கொடுக்கிறேன். அதை கேட்டதும் ரம்யா சரிண்ணா இரண்டு பேரும் வரோம் அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் ராமு பக்கத்தில் வந்து, டேய் தம்பி, நாளைக்கு வயலில் வேலை வந்து இருக்குடா, இரண்டு பேரும் போனால் வயிறு நிறைய சாப்பிட்லாம், வாடா நாளைக்கு வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொன்னான். என்னது களை பிடுங்குற வேலையா? ஐயோ என்னால் முடியாதுக்கா, வேணும்னா நீ போ, நான் படுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னான். ராமுவோட சோம்பேறித்தனத்தை புரிஞ்சுக்கிட்டு ரம்யா அவனை எப்படியாவது இதிலிருந்து வெளியிலே கொண்டு வரணும் அப்படின்னு முடிவு பண்ணான். அடுத்த நாள் ராமுவை கட்டாயப்படுத்தி தூக்கத்திலேருந்து எழுப்பினான். என்னக்கா இப்போவே தூக்கத்துலேருந்து எழுப்புற? எனக்கு தூங்குறதுனா ரொம்ப பிடிக்கும்னு உனக்கு தெரியும்ல. தூங்குறது மட்டும் இல்லை, உனக்கு இன்னொரு விஷயமும் பிடிக்கும், அதான் சாப்பிட்றது. சாப்பிட்றதுக்கு தேவையான கொடுக்குறேன், எழுந்துரு அப்படின்னு சொன்னான். ரம்யாவோட பேச்சை நம்பி ராமுவும் எழுந்துட்டான். அப்போ தூரத்தில் ஒரு கயிறு கட்டிக்கிட்டு பீஸா தொங்கிக்கிட்டு இருந்ததை அவன் கவனிச்சான். அதை பார்த்து அந்த பீஸாவை பிடிக்க அதை பின்னாடியே போய்கிட்டு இருந்தான். அவன் எவ்வளவு பின்னாடி போய்கிட்டு இருந்தாலும் அந்த பீஸா இன்னும் முன்னாடி போய்கிட்டே இருந்துச்சு. அப்படி ரொம்ப தூரம் போனதுக்கு அப்புறமும் எப்படியாவது அந்த பீஸா எடுத்தே ஆகணும்னு ஓடினான். ஆனால் எவ்வளோ ஓடினாலும் பீஸா முன்னாடியே போய்கிட்டு இருந்துச்சு. எதுக்குன்னா அந்த பீஸாவை கட்டி இழுத்துக்கிட்டு போகிறதே ரம்யா தான்.
டேய் ராமு, உனக்கு அந்த பீஸா வேணும்னா ஓடி போய் தான் எடுக்கணும், இல்லைன்னா கிடைக்காது அப்படின்னு சொன்னான். அதனால் ராமு அதுக்கு பின்னாடி வேகமாக ஓடினான், அந்த பீஸாவை சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு. ஆனால் ரம்யா அதை விட வேகமாக ஓடுறதுனால ராமுவை அந்த பீஸாவை தொடக்கூட முடியல. அப்படியே ஓடி ஓடி ராமுவும் ரம்யாவும் அந்த வயல்கிட்ட வந்தாங்க. அப்போ ரம்யா ராமுவை பார்த்து இப்படி சொன்னான், டேய் தம்பி, பார்த்தியா, உனக்கு சாப்பாடு வேண்டுன்றதுக்காக உன்னோட சோம்பேறித்தனத்தை எல்லாம் விட்டுட்டு வந்தல்ல, இந்த மாதிரி தாண்டா நமக்கு தேவைக்கு நம்ம ஓடி தான் சம்பாதிக்கணும். இதோ இங்கே பாரு அந்த அண்ணனோட வயல், வா நம்ம இரண்டு பேரும் கஷ்டப்பட்டு இறங்கினா செடிகளை பிடுங்கி போட்டு பணம் சம்பாதிக்கலாம் வாடா அப்படின்னு சொல்லி பீஸா அங்கே வச்சுட்டு வயலுக்கு போயிட்டா ரம்யா. வயலில் இறங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா. அப்போ பீஸாவை அங்கேயே வச்சுட்டு ராமுவும் ரம்யா கூட வேலை செய்ய போயிட்டான். அக்கா, என்கிட்ட ஒரு யோசனை இருக்குது. எனக்கு எப்படியும் சாப்பாடு வேண்டுன்றதுனால என்னோடய சோம்பேறித்தனத்தை எல்லாம் விட்டுட்டு வேலை செய்கிறேன். வேலையெல்லாம் சேர்ந்து முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பீஸாவை நான் போய் சாப்பிட்றேன். இனி கொஞ்சம் கொஞ்சமாக நான் என்னோடய சோம்பேறித்தனத்தெல்லாம் விட்டுறேன்க்கா அப்படின்னு சொன்னான். வயல் வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவன் அந்த பீஸாவை சாப்பிட்டான். வேலை செய்ததுக்கு அப்புறம் தான் சாப்பிடணும் அப்படின்னு ராமு கடுமையாக முடிவு பண்ணிட்டான். சோம்பேறித்தனத்தை எல்லாம் விட்டுட்டான். நம்மள நிறைய பேர் கூட இப்படி ரொம்ப சோம்பேறித்தனத்தோட அப்புறமா அந்த வேலையை பார்த்துக்கலாம் அப்படின்னு அலட்சியத்தோடு இருப்போம். அதை விட்டுட்டு ராமு மாதிரி வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கான முயற்சிகளை செய்வோம். அப்போ தான் இந்த நாட்டில் கௌரவமாக நம்மளால் வாழ முடியும்.